கோவிந்தா தாயே அம்மா ஆத்தா விளையாடுறா, அம்மா விளையாடுறா. ஏ அத்தா விளையாடுறா, ஏ அம்மா விளையாடுறா. தாயே அவ காளியாக நீலியாக சூழியாக தேவியாக, அவ காளியாக நீலியாக சூழியாக தேவி சிலுக்கா சிலுக்க வராடா அம்மா சிங்கரதம் நீ தேவி. கோவிந்தா அம்மா சிலுக்க அம்மா சிலுக்க ஏ சிலுக்க சிலுக்க வராடா தாய சிங்கரதம் நீ தேவி. அங்கம்மா அங்கம்மா தமிழ் அங்கம்மா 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 அங்கமல அங்கம்மா. பாடு ஆதி பரமசிவ நாடு, ஆதி பரமசிவ நாடு, அங்காடி பொண்ணு இல்லாத. அம்மா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே, இந்த அழகான மலையனூர் கிராமத்திலே புகழோடு வாழ்ந்திருக்கும் என் அன்னையே மாரியம்மா. அம்மா நடனம் ஆடூரா மாரியம்மா, நடனம் ஆடூரா, நாங்கள் போடும் பூஜையிலே நடனம் ஆடூரா.
நடனமாடுரா மாரியம்மா நடனமாடுரா, பூஜையிலே நடனமாடுரா.
அம்மா நடனமாடுரா தாயே நடனமாடுரா, அம்மா நம்ம பகவதியால் நடனமாடுரா. ஊத்துக்காடு அமர்ந்தவளா நடனமாடுரா, குதிரவழி கொண்டவளா நடனமாடுரா.
வந்தவனே நலம் உறவழி கொண்டவனே நடனமாடுரா.
ஊத்துக்காடு எல்லையிலே நடனமாடுரா, குதிரவழி கொண்டவளா. அம்மா மலையனூர் எல்லையிலே நடனமாடுரா, மல்லாந்த சுடலையாடுறா. கோவிந்தா அந்த மலையனூர் எல்லையிலே நடனமாடுறா. மல்ல அந்த பார்வையிலே சுடலையாடுறா, நடனமாடுறா தாயே. கோவிந்தா. மன்னல் அந்த காளியவள் இந்த மயானத்தில் சூறையிலே அம்மா மாசியில் தேரோடு ஓடி வருகிறார். அங்கையர் கண்ணியா என் அங்காள பரமேஸ்வரி இந்த அழகான மலையனூர் எல்லையில் ஓடி வருகிறார். அம்மா மஞ்சா போடவ கட்டி ஒய்யாரம்மா சிங்கர் அங்காரம்மா வராளா, அங்காரம்மா வராளா, அடி நடனமாடு வந்தாடி அவர் சுடலையாடி வராளா, மஞ்சா போடவ கட்டி ஒய்யாரம்மா சிங்கர் அங்காரம்மா வராளா, அங்காரம்மா வராளா, அடி நடனமாடு வந்தாடி அவர் சுடலையாடி வராளா. அண்ணா வேப்பலக்காரங்கள் வேதாந்த காடியா வேப்பலக்காரங்கள் அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா, அடி நடனமாடு வந்தாடி சுடலையாடி வராளா. ஓ கோழி முட்டை கண்களோ அம்மா கோடாடி பற்களோ கருத்த சட மார்பிலாடு அம்மா பச்சை பிணை எழுந்து ஆடு அந்த ஹரிச்சந்திரம் பக்கத்திலே அம்மா நீ ஆசனத்தை போட்டவளோ அக்கால நங்கையாலோ நீங்கள் 5 2 7 பேரும் இந்த மலையனூர் கிராமத்தில எப்படி வராங்க?
7 பேரும்
அம்மா ஓட்டம் நல்ல ஓட்டம் நாட நடந்து ஓ தாயே அப்பா அப்பா தாயே தாயே
ஓடி வர.
அம்மா அடி ஓட்டம் பெரும் நடையா. அம்மா அந்த நாக நதிக்கரை ஓரத்திலே அம்மா நாயகியே நீ பிறந்த அந்த பழவேடு எல்லையிலே பரசுராமனை பெற்றவளா.
அம்மா சலசல முத்து மாறி அம்மா நீ சஞ்சலம் தீர்த்த மாறி பின்னு உலக விட்டு அம்மா இந்த மண்ணுலக வந்த மாறி அம்மா அம்மா முத்து குளிப்பவளே அடி உத்தமி பார்வதியே
கூலித்தவளே
அடி முத்து நல்ல முத்து குளிப்பவளே அடி உத்தமியே என் தாய மாறி அம்மா.
தாயி தாயி முத்து நல்ல
ஓ அப்பால் அப்பா
தமையே
அடி முத்து நல்ல முத்து குளிப்பவளே அம்மா அடி கருண நல்ல அம்மா
சரணமல்ல தாயே சரணமம்
ஓ அப்பால் அப்பா
தாயே என் தாயே சரண
அடி சருணம் அம்மா சருணம் அம்மா அடி சருணம் அம்மா அந்த சக்கரனா இடபாகம் வந்தவாளா அம்மா அம்மா இந்த காலை வேளையிலே ஓட்டம் பெருநடையாக இந்த திருமுடி மலை வந்த தெய்வம் யாரம்மா?
பாலம்மா தாயி தாயி
அம்மா அடி கிராமத்து அழகி அம்மா, என் தாயே செல்லி அம்மா, தாய ஊர்காவல் கொண்டவளே, என் செல்லி அம்மா உதரவழி கொண்டவளே அம்மா உனக்கு கொட்டு முரசுல கொத்தரிக்கும் வேப்பலையா அம்மா, கொட்டு முரசுல கொத்தரிக்கும் வேப்பலையா, எங்கேரி எங்கேரி சொந்த நல்லா தடையா அம்மா ஆட கத்தலை என்றபடி கருமாரியானவளே
பரிமாறியானவள்
அம்மா என் தாயே ஓடுகிற கங்கையிலே ஒண்டிதவோ செய்தவளே ஓடுகிற கங்கையிலே ஒண்டிதவோ செய்தவளே அடி ஓடுகிற கங்கையிலே கோவிந்தா. அம்மா கோழி முட்டை கண்களும் கோடாரி பற்களும் கருத்த மேனியோடு கருத்த சடையாடு வந்திருக்க அம்மா.
மகனே ஆவி பாரா.
சத்திய ஆள விழுங்கோ பாதியடா போடு.
சக்தியடா ஆள விழுங்கோ.
அரகரா அரோகரா அரோகரா அரோகரா. ஆதிபராசக்தி அகிலத்தை காக்க வந்த உமா மகேஸ்வரி சர்வசக்தி உமா மகேஸ்வரி உமா மகேஸ்வரி நவசக்தி நாகாத்தம்மன்
அகிலாண்ட கோடி உமா மகேஸ்வரி உண்மைதான். நவசக்தி உண்மைதான்.
சாமுண்டீஸ்வரி மகேஸ்வரி சக்தி ஒன்று சமயம் 16 அவதரிக்க கங்காதேவி.
உண்மைதான்.
உண்மைத்தாயே
இந்த எல்லையிலே முத்துமாரி
அம்மா முத்து மாறி உடலும் மாறி உருவம் மாறி முத்தாக மாறி முத்து மாரியாக அவதாரம் செய்திருக்கிறார். அம்மா அபய கூறல் கேட்டு அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்து வாசா அருள்மிகு சன்னதியே ஒரு முறை வந்தா துன்பமெல்லாம் பறந்திடுவாத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ
சக்தி ஓம் சக்தி ஓம்.
அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ. பாட அபய கூறல் கேட்டு அந்த நேரம் சமயபுரத்து ஆத்தா அருள்மிகு சன்னதியே ஒரு முறை வந்த ஓம் சக்தி. அம்மா மாரி அம்மனாக இந்த எல்லையிலே மலையனூர் எல்லையிலே அவதாரம் செய்திருக்கிறார்.
மகனே உண்மைதான், உண்மைதான்.
உன்னை நாடி வரும் பக்தருக்கு அம்மா நீதான் அருள்வாக்கி கொடுக்க வேண்டும்.
மகனே, மகனே, இந்த தாயின் சக்தியால் என்றுமே நலமாக இருப்பாய்.
அம்மா அம்மா வாங்கல் அம்மா என் தாயை போய் வருவோம். வாங்கலம்மா நம்ம பாலாவரம் போய் வருவோம்.
மகனே, மகனே, உமக்கு என்ன கொண்டது மகனே?
அம்மா தாயே லோக மாதா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே, இந்த உலகத்தை படைத்தவள் நீ, இந்த உலகம் தோன்றாத முன் தோன்றியவள் நீ, மும்மூர்த்திகளை படைத்தவள் நீ. அம்மா, இரு கண்களும் தெரியாமல் இப்படி குருடனாக அலைகின்றேனே, என் மீது இரக்கம் காட்ட உனக்கு மனதே கிடையாதா? எனக்கு கண்ணொளி தர வேண்டும் தாயே, கண்ணொளி தர வேண்டும் அம்மா.
மகனே, இந்த அங்காளம்மன் அருளால், இந்த முத்துமன் அருளால் இப்போது உனக்கு இரண்டு வரனை பெற்று
அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. ஆஹா ஆஹா ஆஹா, கண்ணொளி வந்து விட்டது, கண்ணொளி வந்து விட்டது. நான் காண்பது கனவா அல்லது நினைவா? அம்மா, அது மட்டும் கிடையாதம்மா, என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்ற என் தங்கச்சி இப்படி பைத்தியமாக அலைகிறாள் அம்மா. அவருடைய பைத்தியம் தெளிய வேண்டும் தாயே.
இப்போதே இந்த தாய் அருளால் இப்போதே குணப்படுத்துகிறேன்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
முத்தழகி அண்ணாலே
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, தங்கச்சி, இது எனக்கு போதுமானதுமா. இருந்தாலும் என் குடும்பத்தை என் நாட்டை கெடுத்த நயவஞ்சகி அவளை நீங்கள் தான் பழி தீர்க்க வேண்டும் அம்மா.
மகளே, இதற்கெல்லாம் காரணம்
ஆமா, இப்பதான் நான் ஃப்ரீயான நீ இத்தாலி நாட்டுக்கு போகணும். இந்த ஊர்ல ஆம்பளைங்க அதிகமா இருக்காங்க, வரீங்களா போலாம்?
அம்மா சொல்லுங்க, இவளை அடிக்கலாமா அடிக்கூடாதா?
யாரு டேய்? எவனா வாயில
யாருன்னு உனக்கு தெரியவில்லையா? நான் தான் முத்துமாரி. தெரியுமா, நீ செய்த தவறு என்று முடியாதா?
மன்னிப்பு கேட்க முடியாது.
நீ செய்த தவறு இந்த நாட்டு மக்கள் யாருமே செய்யக்கூடாது. இது போலவோ இதுக்கு மேலவோ இந்த காலத்தில் செய்யக்கூடாது. இதோடு தலைமுறை வேண்டும். பெண்களுக்கு மாதத்தில் மூணாம் மாத விழா. நீ செய்த தவறுக்கு மாதம் மூணாம் மாத விழா.
அந்த படுபாவை கொண்டு குவித்து விட்டீங்க. இப்போது என் தங்கைக்கு உன் ஆலயத்தில் திருமணம். இப்போதே மலையனூர் கிராம பெண்களே, தாய்மார்களே, இந்த அருமையான